நீங்க நடத்துகின்ற ஆட்சியுடைய அவலம் என்னன்னு முதல் நீங்க தீருங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி முப்பதுல எப்படி இருக்கும், ரெண்டாயிரத்தி நாற்பதுல எப்படி இருக்குங்கிறதெல்லாம் அப்புறம் போகலாம்.
மேல வந்து
இப்ப நாங்க பதினோரு மணில இருந்து இந்த ஏரியால இருக்கோம். இதே
அதாவது பார்ல வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓடிட்டு இருக்குங்க, ஓகேங்களா?
நீங்க
உங்களுக்கு டைம் கவர்மெண்ட் எத்தனை மணி எத்தனை மணிக்கு இருக்கு? பத்தோட முடியுது. எத்தனை மணிக்கு ஓப்பனிங்க? காலை ஆறு மணிக்கு எப்படி ஓடும் சார்? அவங்க எப்படி பிளாக்? யார் உங்களுக்கு ஓடுறாங்க?
பிளாக்ல விக்கிறதுக்கு
எப்படி பிளாக்? நீங்க சரக்கு கொடுத்து தானே விற்கிறாங்க.
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அக்டோபர் மாதம் கம்ப்ளைண்ட் கொடுத்தது. டிசம்பர் மாதம் கடைசியில் எனக்கு ம- அவன் திருப்பி ரிப்ளை பண்ணினாங்க. பண்ணினதுக்கு நாங்கள் பார்ப்போம், நாங்கள் எடுப்போம், போலீஸை விட்டு பார்த்துக்குறோன்றாங்க. ஆனால் இது வரைக்கும் காத்தால ஆறு மணிக்கு கடை திறந்து தான் கொடுக்குறாங்க.
காலையில ஆறு மணிக்கேவா?
ஆறு மணிக்கே இங்கே வந்து பாருங்க.
காத்தால ஆறுலேருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும், டுவெல் ஓ கிளாக் வரைக்கும்.
நீங்கள் ஆறு மணிக்கு வந்து இங்கே பாருங்க. சேல்ஸ் ஆறுதல்.
இந்த மாதிரி குடியிருப்பு பகுதியில இருக்கேன்னு சொல்லி நீங்க என்ன பண்ணணும்? கலால்துறை தன்னிச்சையாக வந்து இங்க குடியிருப்பு இருக்கு, பள்ளி இருக்கு, கல் இந்த மாதிரி சொல்லி அவங்க நீக்கிருக்கணும். அந்த சட்டத்திற்கு உட்பட்டிருக்க நூறு மீட்டர் இல்லைங்க, இருபது மீட்டர்ல இருக்குங்க.
அதான் சார்,
இருபது மீட்டர், வெறும் இருபது மீட்டர்ல ஒரு டாஸ்மாக் கடை நடக்குது. நீங்களும் இங்க தானே இருக்கீங்க. இந்த பொண்ணு இந்த பொண்ணு உங்க பொண்ணு மாதிரி நினைக்க கூடாதா? இந்த பொண்ணு உங்க பொண்ணு மாதிரி நினைக்க இருங்க. இந்த பொண்ணுக்கு இந்த பொண்ணு மாதிரி பல பெண்கள் இங்க இருக்காங்க. அவர்கள் உள்ள போகும்போது வேற ஏதாவது விபரீதம் நடந்தா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? கலால் டிபார்ட்மெண்ட் தயவு செய்து கலால் டிபார்ட்மெண்ட் வர சொல்லுங்க.
இல்ல, நான் லோக்கல்
I want to ask. ஏன்னா இந்த சட்டம் நூறு மீட்டருக்குள்ள இருக்க கூடாதுல வீடு, அதை மீறி தானே இந்த கடை இருக்கு. அதை ஏன் இவ்வளவு நாளா மூடல? அதை நான் கேட்கணும்ல.
கடைக்காரே கடைக்காரே,
அவங்க பிளாக்ல ஓடுறாங்க, நீங்க
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஏம்பா கடைக்காரே, சாத்து.
எங்க போடுங்க?
லைசன்ஸ் இல்ல கடையை மூட வேண்டும்.
கடைக்காரே, சென்டர் மூடு, முத சென்டர் மூடு. இங்க வா, வெளியே வா, டக்குனு வெளியே வா.
யாரு யாரு யாரு?
வேலை சொல்றாங்க, வெளியே வா. சென்டர் மூடு.
நீங்க பிளாக்ல பிளாக்ல ஓடுறது உங்களுக்கு தெரிஞ்சு இங்கே இருக்கும்போது அங்க
ஏங்க சொல்றது காதுல விழுதா? வெளியே வா முத,
யார் பிளாக் ஓடுது?
வெளியே வா.
அவரே சொல்லிட்டாரு பிளாக்ல ஓடுதுன்னு அவரே சொல்லிட்டாரு.
பணம் தள்ளிட்டு இருக்க.
அவரே வாய் சொல்லிட்டாரு.
சென்டர் சாத்தியா?
பட்டியலில் பதினெட்டு வயசு கீழே மது விற்பனை போர்டு கிடையாது.
விலை பெட்டி கிடையாது, போர்டு கிடையாது, ஒண்ணுமே கிடையாது.
பதினெட்டு வயசு கீழே வாங்க கூடாதுன்னு இருக்கணும். நீங்க இப்ப பயப்படலாம்
கடையை இதோட முடியலைன்னா அடுத்த லெவலில் ஒரு ஆர்ப்பாட்டம் ரோட்ல உட்காந்து மறியல் மறியல் இப்பவே இப்பவே.
இல்ல, இப்பவே பண்ண வேண்டியதான். இந்த மக்கள் பொதுமக்கள் மோயம்மன் தெரு டாஸ்மாக் கடையோட நம்பர் அறுநூத்தி ரெண்டு. இந்த கடை வந்து எவ்வளவு தூரம் குடியிருப்பு பகுதியிலேருந்து ஒரு இருபது மீட்டர் கூட தூரம் இல்லை. இந்த இடத்துல நூத்தம்பது குடும்பங்கள் இருக்காங்க. இந்த குடும்பங்கள் இந்த தெரு வழியா போகணும்னா இந்த அந்த பாரை தாண்டி தான் போகணும், இந்த டாஸ்மாக் கடையை தாண்டி தான் போகணும். கள்ளத்தனமாக மது விற்பனை அப்படிங்கிறது விடிய காலத்துல இருந்து நடக்குது. ராத்திரி பன்னிரெண்டு மணி வரைக்கும் நடக்கிறதா இங்க உள்ள குடிமக்கள் சொல்றாங்க.
அது மட்டும் இல்லாம அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல அந்த தெருவுக்குள்ள போற வழியில ஆட்டோவுல குடிச்சிட்டு உக்காந்துக்கிட்டு பெண்கள் இங்க நடமாட முடியாம நிர்வாணத்தோட ஆடைகள் இல்லாம எல்லாம் இந்த ஏரியாவில குடிச்சவங்க நின்னுட்டு இருக்காங்க. இது என்ன தமிழ்நாடு? இதுதான் உங்க திராவிட மாடலா? நீங்க கனவை வந்து சொல்ல சொல்றீங்க. இங்க இத்தனை நூத்தி ஐம்பது குடும்பங்கள் இருக்காங்க, புகார் கொடுத்திருக்காங்க. அக்டோபர் மாதத்திலிருந்து புகார் கொடுத்து அவங்க புகார் கொடுத்ததுக்கு எந்த விதமான பதிலும் இல்லை. நீங்க இப்ப பதில் என்ன கொடுத்திருக்கீங்கன்னா, பாதுகாப்பு கொடுக்குறோம், உங்க பாதுகாப்பு தேவையில்லை, குடிக்கிறவங்களுக்கு பாதுகாப்பு நீங்க கொடுக்கணும்னு சொல்றதை விட இங்க கடையை மாத்துங்க. இது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் எங்க பார்த்தாலும் பள்ளிகளுக்கு பக்கத்துலயும் குடியிருப்பு பகுதிகளுக்கு பக்கத்துலயும் மக்களை வந்து பயந்து பயந்து வாழ வைக்கிறீங்களே, இந்த பயத்துல இருந்து மீட்டு எப்ப நீங்க எடுத்துட்டு வர போறீங்க? இது என்ன நாடா? இது என்னன்னு சொல்றது? இத எத்தனை இடத்துல எத்தனை இடத்துல நாங்க பாக்குறோம் மக்கள் கண்ணீரோட. ஏன்னா அவர்கள்லாம் பயப்படுறாங்க உங்களை பார்த்து. இந்த ரவுடிசம் பண்ணக்கூடிய திமுகவினரை பார்த்து பயப்படுகிறார்கள். அவங்களால துணிச்சலாக இந்த களத்துல இறங்கி போராடக்கூட முடியல. இந்த போராட்ட களம்
மேடம், மது மாத்திரம் இல்லாம கஞ்சா விற்பனையும் இங்க நடக்கிறதா பொதுமக்கள் சொல்றாங்க.
கஞ்சா விற்பனையும் நடக்குது, மற்ற மற்ற பல போதை பொருட்களும் இந்த மாதிரியான இடத்துல புழக்கத்துல இருக்குங்க. இந்த குடிமக்கள் இந்த பாருங்க, இந்த ஐயா சொல்றாரு, இந்த ஐயா என்ன சொல்றாருன்னா இவங்க காட்டுங்க, அவர் வயசுக்கு நான் இந்த இடத்துல சாலையிலேயே படுத்து போராட்டம் பண்ண தயாரா இருக்கேங்கிறார். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் காதுக்கு கேக்குதா? முதல்வர் ஸ்டாலின் அவருக்கு கண், அதாவது நீங்க நடத்துகின்ற ஆட்சியுடைய அவலம் என்னன்னு முதல் நீங்க தீருங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி முப்பதுல எப்படி இருக்கும், ரெண்டாயிரத்தி நாற்பதுல எப்படி இருக்குங்கிறதெல்லாம் அப்புறம் போகலாம். இன்றைக்கு எப்படி இருக்கு தமிழ்நாடு? இன்றைக்கு எப்படி இருக்கு?
மக்களோட சேஃப்டி இல்லை.
இன்னைக்கு பாதுகாப்பு இல்லாம, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம, வயது முதிர்ந்தோர் ஒரு செயின் ஒரு சங்கிலிக்காக போய் ஒரு பெண்ணை வீட்டுக்குள்ள போய் பெட்ரோல் ஊத்தி எரிச்சிட்டு வர்ற அளவுக்கு தமிழ்நாடு இருக்கு. இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் போதைப் பொருள் புழக்கமும் டாஸ்மாக் கடைகளும் தான். முதல்ல எல்லாரும் தமிழ்நாடே ஒண்ணு சேர்ந்து இந்த போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவதற்கு நாங்க எல்லாம் முற்படுறோம்.
இங்க எடியா ராஜேஷ்?
நைட் ஆனா வந்து எங்க வீட்டு வாசல்ல படுத்துட்டு
ஓரமா ஓரமா வந்து வண்டியில படாம ஓரமா ஓரமா ஓரமா.
கத்திக்கிட்டே இருக்காங்க. நாங்க நிம்மதியா தூங்க கூட முடியல. எப்பவுமே ஒரு சண்டை நடக்குது, எப்பவுமே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கு. நாங்க வெளியே வரவே முடியல. நான் வெளில வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தா ஒருத்தன் படுத்திருக்கான். நான் என் வாசல்ல வந்து வீட்டுக்குள்ள போறதுக்கே நான் பயப்படணுமா இருக்கு. நான் எப்படி போறது?
நைட்ல வந்து கார்ல வரோம்.
இதுதாங்க, இதுதான் கனவு. இந்த கனவு என்ன தெரியுமா? சொந்த வீட்டுல இருந்து வெளியில வர்றதுக்கு பயமா இருக்குன்னு சொல்றாங்கல்ல, இவங்களை காப்பாத்துங்க. இதுதான் இவர்களுடைய கனவு.
வண்டி போட்டு நிறுத்துங்க.
முதல்வருக்கு பதிவு செஞ்சிருவோம். நேத்து தானே கனவு பத்தி சொல்ல சொல்லியிருக்காரு. இப்ப நடக்கிறதுக்கும் வீட்டுல இருந்து வர்றதுக்குமே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையில மக்கள் இருக்காங்க.
சரி, கொஞ்சம் ஒதுக்கமா நின்று பேசிக்கலாம்.
நாங்க ஒதுக்கமா தான் நிக்கிறோம் சார்.
கொஞ்சம் எனக்காக கொஞ்சம் வா.
நீங்க பத்து நிமிஷம் டைம் கேட்டிருக்கீங்க, பத்து நிமிஷம் நிப்போம் நாங்க.
சொன்னா நான் உங்க நான் கேட்டா உங்களுக்கு பத்து நிமிஷம் டைம் கேட்டிருக்கேன். நீங்க கொஞ்சம் ஓரமா வந்து மேடம்
பத்து நிமிஷம்.
அம்மா அம்மா திரும்ப உங்களோட இதை மட்டும் உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு
மேடம்
ஏன்னா
உங்களுடைய உங்களுடைய கருத்து நாங்க பேசுறோம்.
மட்டும் சொல்லுங்கம்மா. அந்த அந்த பொண்ணை
உங்களுடைய கருத்துக்கு நாங்க சொல்லியாச்சு.
பாதிக்கப்படுறது பொதுமக்கள் தாங்க. அதனாலதான் நாங்க கோஆபரேட் பண்றோம். பாதிக்கப்படுறது பொதுமக்கள் தான், இங்க பாதிக்கப்படுறது பொதுமக்கள் தான். நீங்க உங்க வேலையை சரியா செய்யல. விடிய விடிய கடை ஓடுறதை நீங்க கட்டுப்படுத்தல.
இந்த மாதிரி குடியிருப்பு பகுதியில இருக்கேன்னு சொல்லி நீங்க என்ன பண்ணணும்? கலால்துறை தன்னிச்சையாக வந்து இங்க குடியிருப்பு இருக்கு, பள்ளி இருக்கு, கல் இந்த மாதிரி சொல்லி அவங்க நீக்கிருக்கணும். அந்த சட்டத்துக்கு உட்பட்டிருக்க நூறு மீட்டர் இல்லைங்க, இருபது மீட்டர்ல இருக்குங்க.
அதான் சார்,
இருபது மீட்டர், வெறும் இருபது மீட்டர்ல ஒரு டாஸ்மாக் கடை நடக்குது. நீங்களும் இங்க தானே இருக்கீங்க. இந்த பொண்ணு இந்த பொண்ணு உங்க பொண்ணு மாதிரி நினைக்க கூடாதா? இந்த பொண்ணு உங்க பொண்ணு மாதிரி நினைக்க இருங்க. இந்த பொண்ணுக்கு இந்த பொண்ணு மாதிரி பல பெண்கள் இங்க இருக்காங்க. அவர்கள் உள்ள போகும்போது வேற ஏதாவது விபரீதம் நடந்தா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க?
நான் என்னோட லைஃப்ல நான் இன்சிடென்ட் நடந்தது சொல்லுவேன்.
திருப்பி தர முடியுமா? திருப்பி தர முடியுமா?
ஏன் நான் ஒரு நாள் என்னோட பொண்ணோட கார்ல வரப்ப ரெண்டு பக்கம் ஆட்டோ நிற்குது. ஏப்பா வழி போக முடியலையே நவருப்பான்னா ஒருத்தன் ஆட்டோ காருக்குள்ள தலையை விட்டு உன் தங்கச்சியை வந்து ஒழுங்கா கூட்டிட்டு போய், இல்லை நடக்கிறதே வேறன்றான். அவன் கஞ்சா அடிச்சிருக்கான். என் பொண்ணை கூப்பிட்டு வந்து என் பொண்ணையும் என் பொண்ணுனே தெரியல அவன் தங்கச்சின்றான். ஆ இதே மாதிரி நடக்குது டெய்லி டெய்லி. காலைல நூறு பாட்டிலேருந்து இரநூறு பாட்டில் தூக்கி போட வேண்டியது வீட்டு வாசல்ல. வீட்டு வாசல்ல படுத்துக்கிறான். ஏன்னு கேட்டால் உன் உன் வீடா ரோடு அப்படின்றான். இதே மாதிரி டெய்லியும் த்ரெட்டன் பண்ணுறாங்க, மிரட்டன்ற மிரட்டுறாங்க. இதை கண்டிச்சா உடனே ரெண்டு ரெண்டு நாள் ரெண்டு நிமிஷம் நல்லா ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் திருப்பி வந்துடுறாங்க. இதே தான் டெய்லி நடக்குது. காலைல அஞ்சு மணிலேருந்து நடக்குது. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால போதையினால ஒரு மரண ஒரு கொலையே நடந்திருக்கு.
மேடம் ஒரு நிமிஷம் மேடம், அவங்க பல வருஷமா பேசாம இருக்காங்க, பேசட்டும் மேடம், பேசட்டும் மேடம்.
இல்ல, நீங்க கொண்டு போய் எங்க கொடுக்கணுமோ அங்க கொண்டு போய்
இந்த பாருங்க மேடம்,
ஏற்கனவே கம்ப்ளைண்ட் நிறைய பண்ணியாச்சு.
எடு எடு மேடம் ஒரு சேர்த்து எடுப்பா.
மேடம் மனு கொடுத்திருக்காங்க. மனு கொடுத்ததுக்கு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது இங்க வக்கீல்ல டாஸ்மாக்ல குடிக்கிறவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொல்லி லெட்டர் வந்திருக்கு. ஆறு மணிக்கு ஏன் கடை திறக்குதுன்னு போட்டிருக்காங்க. அதை நாங்க கண்காணிக்கிறோம். சொல்லி இங்க எங்க கலால்துறை கட்டுப்படுத்துற போலீசார் இங்க நின்னாங்களா? நான் வரும்போது பதினொன்னு சகஜமா குடிச்சிட்டு நின்னாங்க. அதற்கு முன்ன ஆறு மணிக்கு எடுத்த வீடியோ ஆதாரம் எங்கள்கிட்ட இருக்கு. பன்னிரெண்டு மணிக்கு மேல வரைக்கும் இங்க குடி இங்க வியாபாரம் நடக்குது. என்ன என்ன பண்ண சொல்றீங்க? இது இது பாருங்க, இங்க இருந்து மேடம்
மேடம், கடைக்காரன் சொல்றாரு சார், கடைக்காரன் பிளாக்ல வாங்கியிருக்கேன் அவரே சொல்றாரு.
இருபது மீட்டர் தூரத்துல வீடு இருக்கு மேடம். என்ன நடவடிக்கை எடுப்பாங்க?
இல்ல மேடம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேடம், போன போன வாரம் நடந்தது.
மேடம்
காலையில ஒன்பது மணிக்கு ஒரு கடை வியாபாரம் பண்ற
அப்படி
தலைவர் யாரு? அசோசியேட் தலைவர்
மேடம் மேடம் உங்ககிட்ட கவுன்சிலர் மேடம் எத்தனை வாட்டி ஃபோன் பண்ணி சொல்லிருக்காங்க?
அது.
நாங்க எல்லாம் அப்பெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு தான்
ஒரு வாட்டி நீங்க வரும்போது நீங்க வரும்போது ஆள் இருக்காங்க, அப்புறம் ஓடி போயிறாங்க. எத்தனை வாட்டி கவுன்சிலர் மேடம் உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிருக்காங்க?
ஆபீசர்ல கொடுத்து நான் அதை என்ன கன்சிடர்
சரிங்க ஐயா, கன்சிடர் பண்ணிடலாம். பண்ணி பண்ணிட்டு
ஏன் சார் நாலு வருஷமா கன்சிடர் பண்ணாம எப்படி சார் நீங்க கன்சிடர்
அதான் சார், இப்ப இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு இந்த கடை தேவையில்லை. இது அதுக்கு என்ன நீங்க கொஞ்சம் பார்த்து இடத்த மாற்றணும் மேடம், கடையை மாற்றணும்.
நான் யார்கிட்ட
மேடம் இப்ப இப்ப நாங்க பிரச்சனை பண்ணிட்டு போயிட்டோன்னு உடனே இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வியாபாரம் திறந்துருவீங்க. ஞாயிற்றுக்கிழமை வியாபாரம் திறந்துருவீங்க. இன்னைக்கு சண்டே, இன்னைக்கு சண்டே வியாபாரத்தை நீங்க நடத்தணும்னு நினைக்கிறீங்களே தவிர இங்க
இது நாங்க திறக்கிறது இல்லை மேடம், இது
மேடம் உங்களுக்கு மேடம் உங்களுக்கு தெரியும் எப்படி இது
மக்களை பத்தி கவலைப்படுறது இல்லைங்க.
மேடம் உங்களுக்கு தெரியும், நாங்க சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
பண்ணணும்னு தெரியும், எப்படி இருக்கு உங்களுக்கு தெரியும் என்னென்ன.
எங்களுக்கு நீங்க ஒரு பெட்டிஷன் மேடம்.
நீங்க நீங்க கலால் டிபார்ட்மெண்டா?
இல்ல, நான் லோக்கல்
தயவு செய்து கலால் டிபார்ட்மெண்ட் வர சொல்லுங்க. I want to ask. ஏன்னா இந்த சட்டம் நூறு மீட்டருக்குள்ள இருக்க கூடாதுல வீடு, அதை மீறி தானே இந்த கடை இருக்கு. அதை ஏன் இவ்வளவு நாளா மூடல? அதை நான் கேட்கணும்ல, அதை நான் கேட்கணும்ல மேடம்.
இது கலால்ல சொல்றேன், டாஸ்மாக் டிபார்ட்மெண்ட்.
உங்களோட ப்ராப்ளம் என்னன்றதை நீங்க அங்க போய் சொல்லுங்க.
டாஸ்மாக் டிபார்ட்மெண்ட்ல நானும் நிறைய முறை போயிருக்கேங்க. அங்க
பெட்டிஷன் கொடுங்க, உங்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்.
சரி, இப்ப நான் அப்படியே அழைச்சு டாஸ்மாக் டிபார்ட்மெண்ட்டுக்கு போறதுக்கு இன்னைக்கு சண்டே, நாளைக்கே நான் போறேன். ஆனா ஆனா எனக்கு ஒரு உத்தரவாதம், இந்த பிரச்சனையை நாங்க எடுத்திருக்கோம், அது வரைக்கும் இந்த கடை திறந்திருக்க கூடாது. அதுக்கு உங்களால ஷூரிட்டி கொடுக்க முடியுமா சொல்லுங்க, நான் போறேன். நான் இந்த இந்த பிரச்சனையை முடிக்கிறவ
பப்ளிக் பிளேஸ்ல வந்து நம்ம இங்க வந்து
வரலங்க. நாங்க பப்ளிக்காக தான்
சொல்றீங்க சார். இவ்வளவு ஆறு மணில இருந்து பிளாக்ல ஓடிட்டு இருக்கு. அதே கண்ட்ரோல் அதே கண்ட்ரோல் ஏன் பண்ண மாட்டீங்க?
பப்ளிக் பிளேஸ்ல மட்டும் உட்காந்து குடிச்சிட்டு வீட்டுக்கு வாசல்ல உட்காரலாமா சார்?
நீங்க நான் ஒரு ரிக்வெஸ்ட் தான், நாங்க போறோம்.
காலையில ஆறு மணில இருந்து பிளாக் ஓடிட்டு இருக்கு. அதை உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல.
நான் ஒரு ரிக்வெஸ்ட் தான், இந்த கடை இந்த கடை நாங்க உங்ககிட்ட உங்ககிட்ட ஒரு பெட்டிஷன் இப்ப கொடுத்துடுறோம், நாளைக்கு போய் டாஸ்மாக்ல பெட்டிஷன் கொடுத்துடுறோம். அதற்கான தீர்வு அவங்க கொடுக்குற வரைக்கும் இந்த கடை திறந்திருக்க கூடாது. அதை உங்களால சேஃப் பண்ணி கொடுக்க முடியுமா?
நாங்க சொல்ல முடியாது.
அப்படின்னா
இந்த ஒயின் ஷாப் காலி பண்ணி
இங்க கொடுக்குற கம்ப்ளைண்ட்டுங்கெல்லாம் தீர்வு கிடையாது. அதுதானே நமக்கு இது.
மேடம் நோட்டீஸ் கொண்டு போங்க.
இது வந்து அரசாங்கத்திலேருந்து அவங்க கொடுத்த ரிப்ளை. அக்டோபர் மாசம் இந்த அசோசியேஷன் சார்பாக கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அதுக்கு அவங்க கொடுத்த ரிப்ளை என்னன்னா, நாங்க பாத்துக்கிறோம், பாதுகாத்துக்கிறோம், நாங்க வந்து
உட்காருங்க.
விட்டாங்களே.
இன்னைக்கு இது இருக்கனால போனாரு உங்களுக்கு தெரியும் எத்தனை வியாபாரிகள் எவ்வளவு பிரச்சனை நடக்குது. ஒரு நிம்மதியா யாரும் பண்ண முடியுதா புரியுங்களா? அதனால இந்த வழியா வந்து இதுல வந்து இதுக்கு வந்து தீர்வு எங்களுக்கு கண்டிப்பா வேணும். கண்டிப்பா தீர்வு வேணும்.
கடைக்குள்ள சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள புகுந்து கழுத்தை வெட்டுறது, அதை எடுத்துட்டு மோசி எடுத்துட்டு போகணும்னு சொல்லி அவங்கள மிரட்டுறது. இந்த மதுவாலையும் கஞ்சாவாலையும் வணிகர்களுக்கும் இங்க பாதுகாப்பு இல்ல.
சார், ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தர் அரை நிவாரணத்துல இருந்தார் சார் போதையில. இது பப்ளிக் போகுது. இந்த இடத்துல இன்னொரு வீடியோ இருக்கு சார் எங்கிட்ட.
நீங்க ஒண்ணும் இல்ல, கலால்துறையில இருந்து வந்து எனக்கு ஒரு லெட்டர் கொடுக்க சொல்லுங்க. இனிமே இந்த கடையை நாங்க மூடுறோம், ஆக்ஷன் எடுக்கிற வரைக்கும் நீங்க
சரி, நீங்க இப்ப வந்து சொல்லுவோம் கோரிக்கை கோரிக்கை இன்னைக்கு நீங்க சொல்லியாச்சு உங்க கோரிக்கையை.
இன்னைக்கு இல்ல, இது வந்து
சார் இதோட எத்தனை பண்ணிருக்கு?
நிறைய
இவ்வளவு மனு கொடுத்துருக்கு, இவ்வளவு ஆக்ஷன் எடுக்கல. இது வரைக்கும் ஆக்ஷன் எடுக்கல. என்ன சார் அர்த்தம்?
நீங்க எல்லாம் நீங்க வாங்க.
எத்தனை மனு எத்தனை பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க.
ஓரமா வாங்க, ஆமா, பேசிக்கலாம்.
நீங்க law and order தான், law and law and order தானே.
நீங்க வாங்க. ஆமாங்கம்மா.
கலால்துறை வர சொல்லுங்க.
இப்ப இந்த கண்ட்ரோல் நம்ம கண்ட்ரோல் தான்.
நீங்க ஃபர்ஸ்ட் இங்க வாங்க, நம்ம பேசிக்கலாம்.
வர சொல்லுங்க, நான் போறோம்.
ஏங்க, பேசிக்கலாம், பேசிட்டு பண்ணிக்கலாங்க.
கலால்துறை போலீஸ்
என்ன சார் பேசுறது? டெய்லி திறக்கிறாங்க, உங்களுக்கு தெரியாம இருக்கு. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஜட்டியோட ஒரு ஆள் நின்னா என்ன ரோடு எல்லாம் லேடிஸ் வர்றாங்க போறாங்க, எல்லாம் நின்னாங்கன்னா என்ன அர்த்தம்?
கலால்துறை போலீஸ் வர சொல்லுங்க. நீங்க நீங்க
வருவாங்க வருவாங்க. அது வரைக்கும் நீங்க ஓரமா வாங்க, கலால்துறை அப்புறம் பேசிக்கலாம். கண்டிப்பாக இதுக்கு
நீங்க வரும்போது
கோரிக்கையை கண்டிப்பா இப்ப வந்து அதிகாரி சொல்லி இப்ப தெரிஞ்சிருக்கும், நேரம் தெரிஞ்சிருக்கும். நீங்க ஒரு பத்து நிமிஷம் ஒதுங்குங்க. வந்த பிறகு இல்லைன்னா நீங்க வந்து உட்காந்துக்கலாம்.
சார், நீங்க தான் கடையை போட சொல்றீங்க, அந்த கடையை
ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க. பத்து நிமிஷம் வராங்க, வந்த பிறகு உட்காந்துக்கலாம். கொஞ்சம் பத்து நிமிஷம், எனக்காக ஒரு பத்து நிமிஷம் வாங்க.
ராத்திரி இங்க வந்து இங்க முனையெல்லாம் ஆட்டோல உட்காந்து குடிக்கிறாங்க.
ஆட்டோல உட்கார முடிய மாட்டேங்குது. அவங்க வீட்டு வாசல்ல உட்காந்துருப்பாங்க ஃபுல்லா கூட. பசங்க உள்ளேயே என்டர் முடியாது. ஸ்கூலுக்கு போயிட்டு பசங்க உள்ளே என்டர் பண்ண முடியாது. ஒரு கார் கூட உள்ள போக முடியாது.
இதோ பாருங்க, ரிப்ளை பண்ணியிருக்காங்க, ரிப்ளை பண்ணியிருக்காங்க பாருங்க.
இவங்க எல்லாரும் பேசின பிறகு நான் பேசுறேன்.
அதனால கவர்மெண்ட் நடக்குது அப்படிங்கிறான். நக்கலா பேசுறான் நம்மகிட்டயே.
மெயினாக வந்து வணிகர்களுக்கு இங்கே பாதுகாப்பு கிடையாது.
கையெழுத்து போட்டு
ஏன்னா வணிகம் செய்கிற இடம் இது. இந்த இடத்துல வந்து இந்த கடை தேவையில்லை எங்களுக்கு, புரியுங்களா? இது வந்து இடத்த இடத்த வந்து வேற இடம் மாற்றி கொடுங்க. இந்த இடம் இந்த இடத்துக்கு கடை தேவை கிடையாது. மெயினாக அந்த இது பண்ணணும். அது.